ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். திரும்பி என்னோட ஃபேமிலி கூட இருக்கேன். எனக்கு ரொம்ப நல்லா சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். இப்போது அந்தகன் பற்றி சொல்லணும்னா, ஸ்டோரி, ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதுவும் under execution of Thiagarajan sir. நான் வந்து ரொம்ப இந்த ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து கொடுக்குறதுக்கு எனக்கு ரொம்ப thanks sir, thank you so much. And of course பிரசாந்தோட I think this is my eighth film, seventh, so another இன்னொரு ஒரு பிளாக் பஸ்டருக்கு வெயிட் பண்ணுறேன். அண்ட் ஆகஸ்ட் நைன்த் அந்தகன் கண்டிப்பாக எல்லாரும் போய் பார்க்கணும் இன் தியேட்டர்ஸ். அண்ட் ரவி சாரும் கூட ஒர்க் பண்ணுறது, செந்தில் சார், வினீதா, பிரியா, சமுத்திரகனி sir, Ravi.
She knows me for so many. எல்லாருக்கும் வணக்கம். Yeah, actually today is a very happy day. Uh, happy friendship day. உங்க எல்லாருக்குமே happy friendship day, because நான் டைம் அண்ட் அகைன் சொல்லியிருக்கேன், through my life in the best and worst times media friends மட்டும்தான் நின்னீங்க. இன்றைக்கும் உங்களை சந்திக்கிறதுல வந்து ரொம்ப பெருமைப்படுறேன் இந்த மேடையில் நிற்கிறதுக்கு. எஸ்பெஷலி அந்தகன். ஆஹ் நிறைய பேசியிருக்கேன், நிறைய எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் பத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு லவ், அந்த அளவுக்கு லவ் வந்து பிரசாந்துக்கும் அங்கிளுக்கும் அவ்வளோ லவ் இருக்கு, சுத்தி அவ்வளோ இருக்கு. I just told Prashanth actually, நாங்கள் உள்ள வரும்போது எனக்கு திடீர்னு தோணுச்சு, there is one English sitcom serial ஒன்று, very big super hit, Everybody Loves Raymond அப்படின்றது பேர். I said, seriously, everybody loves Prashanth. There's no haters, absolutely no haters. And you deserve it. So very happy to be here. And Simran and I also go long way back, and she's absolutely stunning and gorgeous as ever, even better. <laughs> So yeah, Priya is one very sweet kid that I met recently. And uh, of course, எல்லாரும் மேடையில் இருக்கிற எல்லாருக்குமே happy to be here. And கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு பெரிய blockbuster hit of this year கண்டிப்பாக ஆகும். I am also waiting to watch. கண்டிப்பாக தியேட்டர்ஸ்க்கு வந்து, ஆக்சுவலி ஃபைனலி அந்தகன் ரிலீஸ் லேட் ஆகுது. இதெல்லாம் போய் அந்தகன் ஃபிஃப்டீன்த் வர வேண்டியது சீக்கிரமா லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வரும். நைன்த் ஆகஸ்ட் இன் தியேட்டர்ஸ். கண்டிப்பாக வந்து தியேட்டரில் பாருங்க. Thank you.
Thank you.
அடுத்ததாக நாயகி பிரியா.
எல்லாருக்கும் வணக்கம். Hello sir. Sir, ஆக்சுவலாக வந்து நம்ம படத்தை அனௌன்ஸ் பண்ணிடலாமா சார்? நான் சார் கிட்ட ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணேன். ஒரு தமிழ் பொண்ணா தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்கேன், அஞ்சு இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு ப்ராப்பர் வில்லேஜ் பொண்ணா இது வரைக்கும் நான் நடிச்சது கிடையாது. ஸோ சார் ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இவர் வச்சு ஒரு படம் பண்ண போறாரு. வேணா அதை கம்பைன் பண்ணிக்கோங்க. பட் எல்லாருக்கும் வணக்கம். I just have to say, இந்த படமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்திருக்கு. I think you can see on stage everyone is being so genuine. யாரும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரணுமே பேசணுமேனு இல்லை. Everyone's here because they're feeling so good about this film, and obviously credit goes to Thiagarajan sir and Prashanth sir. And எல்லாரும் தியாகராஜன் சார் பற்றி மட்டும் பேசுகிறோம், but I'm sure there's two people at home also, Preethi and இவரோட அம்மா. ஸோ ஆப்வியஸ்லி இவர் இப்படி இருக்காருன்னா it's both those women as well. So அவங்க இன்னைக்கு இல்லை, பிரீத்தி ரொம்ப பழக்கம் ஷூட்ல. So the credit also goes to the rest of the family. And இன்னொன்று, த்ரீ டேஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். We went to Trichy, Madurai, Salem, Coimbatore. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நான் நிறைய டைம் பிரசாந்த் சாரோட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில், but I got to spend so much time with Simran ma'am. So happy Friendship Day. I I feel like நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும். We've really gotten along so well. And எனக்கு ரொம்ப வருஷமா ரொம்ப பிடிச்ச வனிதா மேமும் இருக்காங்க. So I'm so happy to be with everyone here today, and I'm looking forward to சொன்ன மாதிரி the success meet, and we're going to have a party. We've already started planning it. So we're all very confident. We're feeling very positive. Um, படம் நல்லா வந்திருக்கு. The visuals are very different. Obviously we have our Ravi sir, who has just worked on such huge films, and அவர் வந்து எங்க படம் பண்ணும்போது the scale of the film has also increased. So thank you Thiagarajan sir, thank you everyone. Ravi அவர் வந்து அப்புறமா thank பண்ணிக்கிறேன். இல்ல, ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடி எனக்கு ஒரு ஜிம் ஒர்க் அவுட் கொடுத்தாரு அவரு. இப்போ வரைக்கும் இடுப்பு வலிக்குது. ஸோ அவர்கிட்ட அப்புறமா பேசிக்கிறேன். But thank you all for coming here. It's always nice to see everyone. I feel எல்லாருமே ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கீங்க இந்த இவெண்ட்ல. So that just goes to show that you know we're all in good company and the movies come out well. Thank you.
நன்றி. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு நண்பர்கள் தின வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. என் நண்பன் சசி பல இடங்களில் நினைவுபடுத்தினார். என்னுடைய நண்பர் பிரசாந்த் எப்படி சொல்லணும்னா, சசி கையில் ஒரு வாட்ச் கட்டியிருந்தான். அந்த வாட்சை ஒரு வாட்டி இப்படி பார்த்தேன். ஈவினிங் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனான். எங்கன்னா ஒரு பெரிய வாட்ச் ஷோரூம் கூப்பிட்டு போயிட்டு, நீ வாட்ச் பார்த்தல, உனக்கு என்ன வாட்ச் பிடிக்குதோ எடுத்துக்கோ, எனக்கு அந்த வாட்ச் தான்டா பிடிச்சிருக்கு, அதனால தான்டா அதை பார்த்தேன், அப்போ அது நீ கட்டிக்கோ, எனக்கு வேறு வாட்ச் செலக்ட் பண்ணு அப்படின்னா. அதே மாதிரி நண்பர் கண்ணாடி போட்டிருந்தாரு.
சும்மா அந்த கண்ணாடி எடுத்து நல்லா இருக்கே அப்படின்னு சாயந்தரம் எனக்கு மூணு கண்ணாடி வந்துச்சு சார், எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் அப்போவே சொன்னேன், எனக்கு அவன் தான் பண்ணியிருக்கான், அவனுக்கு அப்புறம் இப்படி ஒரு நண்பர் கிடைச்சிருக்காரு, இந்த பேரன்புக்கு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பல நாளாக. ஏன்னா அதெல்லாம் கிடைக்காது, அந்த மாதிரி சொந்தம்லாம் கிடைக்காது. அதுக்கு எப்பவுமே நினச்சிக்கிட்டே இருப்பேன். திடீர்னு ஒரு நாள் எல்லாம் காரணமே இல்லாமல் ஃபோன் பண்ணேன், ஐயா எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் ஐயா ஐயான்னு பேசிப்போம். அதில் ஒரு பெரிய அன்பு இருக்கும், காரணமே இருக்காது. அதாவது என்னன்னா, ஒரு ஃபோன் வந்துச்சுனாலே ஏதோ ஒன்றுக்காக தான் எல்லாருமே ஃபோன் பேசி பழகிட்டோமா, எந்த காரணமும் இல்லாமல் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா எப்படின்னு கேட்குற ஃபோன் வர்றது ரொம்ப அரிது. அது அங்கேருந்து வரும். நான் பேசியிருக்கேன், அதை உணர்ந்திருக்கேன். நான் எங்கேயோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பேன், அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுவார். அதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பிடிப்பை ஏற்படுத்துச்சு எனக்கும் அவருக்கு இடையில. எத்தனையோ படம் பண்ணியிருக்கோம், பண்ணுவோம், ஓடிடுவோம், அப்படியே போயிடுவோம். ஆனால் இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல். இதோட ஆரம்ப புள்ளி எப்படி அப்படின்னா, தெலுங்குல இதே ரோல் பண்றதுக்கு என்ன கேட்டாங்க, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் தமிழ்ல வந்தோடனே எங்க தம்பி தம்பி கிஷோர் ஃபோன் பண்ணான், இந்த மாதிரி சார் பேசணுன்றாரு. எனக்கு இவருனா பயம். எப்படின்னா, நான் தேட்டரில் ஆப்ரேட்டராக இருந்தப்போ மலையூர் மம்பட்டியான் படம் எடுத்து நான் ஓட்டியிருக்கேன். கொம்பேரி முக்கன் எடுத்து அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போதே பதட்டமாக இருக்கும். இப்போ ஒரு ஷார்ட் பார்த்த மாதிரி இருக்கும். அவர் எதுக்குடா பேசணுன்றாரு அப்படின்னா, இல்லை எனக்கு தெரியல, நான் இந்த இருக்காரு, ஏ இரா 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 உள்ள கொடுத்துட்டான். வணக்கம் சார் அப்படின்னாரு. சார் நான் வந்துடுறேன் சார் அப்படின்னு. ஆனால் நேராக பார்த்த பிறகுதான் தெரிஞ்சது அந்த அன்பு. உண்மையிலேயே ஒவ்வொரு முறை அவரை பார்க்கும்போதும் எனக்கு அந்த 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 கெத்து இருக்குல்ல, அப்படி இருக்கணும், நம்மளும் இப்படிதான் இருக்கணும், இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இப்படி இருக்கணும், பாஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் உணர்த்திக்கிட்டே இருக்கணும். இந்த பேர் அன்புக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும், அவருடைய அன்புக்கு. அப்புறம் அவங்க ஃபர்ஸ்ட் ஷாட்ல வனிதா வந்தாங்க, மிகப்பெரிய கெட்ட வார்த்தை, என்ன அப்படி யாருமே திட்டினது இல்லை. திட்டுறாங்க திட்டுறாங்க திட்டுறாங்க, நான் சார் சார் திட்டுறாங்க சார் அப்படின்னா இவர் தான் சொல்லி கொடுத்துட்டு வந்து அமைதியா இருக்காரு. நான் சொன்னதெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு திட்டுதுங்க, என்னங்க பண்ணேன்னு கேட்குறேன் சார். அப்புறம் அங்கே கேட்டால் இல்லை சார் தான் சொன்னாரு சொல்லி அப்படி ஒரு கோஸ்டார் இந்த படத்தில். அப்புறம் மேம் கூட, சிம்ரன் மேம் கூட ஆக்ட் பண்ணது மறக்க முடியாது, மறக்கவே முடியாது. அவ்வளோ அழகான ஒரு பெர்ஃபார்மர். நிறைய படங்களில் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். பட் ஆனால் இப்படி சேர்ந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது மிகப்பெரிய விஷயம். ஊர்வசிமா, அப்புறம் பிரியா. பிரியா வந்து நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும், சரியா? சந்தோஷமா இருங்க. God bless.
அண்ணன் ரவியாதவ் அண்ணா ரொம்ப ரசிச்சிருக்கோம். அவருடைய கேமராவில் நடித்தது ரொம்ப பெருமை. தம்பி இப்போதான் ரொம்ப நாளாக பார்க்கணும் பேசணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பேன். நிறைய விஷயங்கள் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஒரே அலைவரிசை, ஆனால் சந்திப்பதற்கு இவ்வளோ காலம் ஆயிருக்கு. ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் நினச்சது எல்லாத்தையுமே இப்போ அவர் வந்து பா நேராக பார்க்கும்போது சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. நண்பன் நிகில், அப்புறம் இந்த படத்தில் நடித்த ஒர்க் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரசாந்த் சார், உங்கள் மனசுக்கு இன்னும் இது இது அப்படியே பல மடங்கு உயரும் சார். வாழ்த்துக்கள் சார். நான் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பெருசாக நிகில் சார் வணக்கம் சார். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உங்களை எல்லாரையும் சந்திச்சது ரொம்ப பெருமகிழ்ச்சி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடையும். அடுத்த முறை மீண்டும் அந்த சந்திப்போம். வாழ்த்துக்கள். நன்றி.